நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். 2025 வீட்டு வாடகை ஒப்பந்த சட்டம் அப்படின்றத ஒன்று கூடி சீக்கிரம் நிறைவேற்ற போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. நிறைய நபர்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது சார்ந்த ஒரு தகவலை நாம் இன்றைக்கி பார்க்கலாம். வீட்டு வாடகை விதிமுறைகள் சட்டம் 2025 வந்து கூடிய சீக்கிரத்தில் அமல்படுத்த போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீட்டோட ஓனருக்கும் அதில் குடி போகக்கூடிய அந்த வாடகைதாரர்களுக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கும். ஸோ யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் நம்ம புதுசாக ஒரு வீட்டுக்கு குடி போகிறோம் அப்படின்னு சொன்னால் நடப்பு காலத்தில் பார்த்தீங்கன்னா 50,000 1 லட்சம் வீட்டு அட்வான்ஸ் கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் இந்த சட்டம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 2 மாத வாடகையை மட்டும் நம்ம முன்பணமாக கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மாத வாடகை 10,000 அப்படின்னு சொன்னால் 2 மாத வாடகை 20,000 நம்ம அட்வான்ஸ் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வீட்டு வாடகை ஒப்பந்த பத்திரம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை 2 மாதத்துக்கு உள்ளார நம்ம வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் ரெஜிஸ்டர் செய்யணும். அப்படி செய்யலை அப்படின்னு சொன்னால் 5,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அந்த ஹவுஸ் ஓனருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வெறுமனே கையில் எழுதி பதிவு செய்யக்கூடாது. டைப் அடித்து ஆதார் மூலயமா வந்து நம்ம பதிவு செய்யணும், 2 மாதத்துக்குள்ளார பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வீட்டு வாடகை வந்து 2 மாதத்துக்கு மேலே அட்வான்ஸ் முன்தொகையை கேட்கக்கூடாது. அதே போல் பெரிய இந்த வணிக வளாகம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா 6 மாத வாடகையை முன்பணமாக வசூலிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நபர் வந்து ஒரு வீட்டில் குடியேறிட்டார் அப்படின்னு சொன்னால் 12 மாதங்கள் கழித்து தான் அந்த வாடகையை உயர்த்தணும். அந்த மாதிரி உயர்த்தணும் அப்படின்னு சொன்னாலேயும் அந்த ஹவுஸ் ஓனர் 2 மாதங்களுக்கு முன்பாகவே நோட்டீஸ் கொடுக்கணும். நான் இந்த மாதிரி வாடகை ஏற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதே போல் வாடகை வீட்டில் ஏதாச்சும் பழுது ஏற்பட்டுச்சு நம்ம இருக்கிற வீட்டில் அப்படின்னு சொன்னால் 30 நாட்களுக்கு உள்ளார அந்த ஹவுஸ் ஓனர் நம்மளுக்கு அதை சரி பண்ணி கொடுக்கணும். ஒரு ஃபேன் ஓடலை அல்லது கரண்ட்டு வரல, அதில் மீட்டர் ஏதாச்சும் எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க 30 நாளுக்குள்ளே சரி பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதில் குடியிருக்கக்கூடிய வாடகைதாரர்கள் சரி செஞ்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய அந்த வீட்டு வாடகைகளை கழிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது நிறைய வாடகையில் குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாகவும் இருக்கும். அதே போல் அந்த ஹவுஸ் ஓனரு நான் வீட்டில் ஏதாச்சும் ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு, நான் பூசணும் அப்படின்னு ஏதாச்சும் சரி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நினச்ச நேரத்துக்கு அவங்க வீடே இருந்தாலையும் உள்ளுக்குள்ளார போகக்கூடாது. 24 மணி நேரத்துக்கு முன்னாடி எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கணும், நான் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளார சில வேலைகள்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவருக்கு அனுமதி உண்டு. அதே போல் வாடகை இருப்பவங்களை வந்து காரணம் இல்லாமல் நீங்கள் வெளியே போங்க, காலி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அப்படி ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அதே போல் இந்த வாடகை தகராறு, வீட்டை காலி செய்யும் வழக்கு இதெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா அதை வந்து 2 மாத காலங்களெல்லாம் நாங்கள் முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி நிலுவையில் உள்ள வழக்குகளை வந்து 2 மாதத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு தீர்ப்பாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டு வாடகை வந்து 50,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் டிடிஎஸ் பிடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நடுத்தர வீடு அப்படி இருந்துச்சுன்னா 6 லட்சம் வரைக்கும் அந்த டிடிஎஸ்லேருந்து விலக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வாடகைதாரரும் வீட்டு உரிமையாளர்களும் சேர்ந்து ஒப்பந்தம் எழுதணும். இந்த திடீர் நம்ம வாடகை ஏற்றுறது, திடீர்னு வீட்டை காலி செய்ய சொல்கிறது, இந்த மாதிரியானலாம் பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கும் வீட்டில் வாடகைக்கு வர நபர்களுக்கும். அதே போல் அந்த ஹவுஸ் ஓனர்களுக்கு நான் வாடகை தர முடியாது அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடிய பிரச்சனைகளும் வராது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பதிவு செஞ்சிடுறாங்க. ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக வாடகை வீடு போகிறவங்களுக்கும் சரி, வீட்டை வாடகை விடுறவங்களுக்கும் ஒரு பயனுள்ள சட்டமாக அது இருக்கும். அடுத்ததாக இன்றைக்கு உண்டான தகவல் என்னென்னா, எஸ்பிஓவில் இன்றைக்கி காலையிலேயே மைக்ரோ டாக்ஸு, கண்டென்ட் ரைட்டர் அதெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு மாதிரி நேற்றே சொல்லியிருந்தோம். அவங்களுடைய அனௌன்ஸ்மெண்ட்டும் அப்படி தான் இருந்தது. காலையில் செக் பண்ணி பார்த்ததில் ஒர்க் ஆகலை. ஒரு சில நபர்களை விசாரித்ததில் மதியத்துக்கு மேலே டெலிகிராம் சேனலில் வந்து அஃபீஷியலாக உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாங்க. அதில் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா டெய்லியும் ஒரு அமௌண்ட்டு கிட்டத்தட்ட 1 மந்த்தாக பார்த்துட்டே இருக்கிறாங்க. இப்போ ஒரு 4-5 நாளாக பார்க்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய அமௌண்ட்டு அவங்களுக்கு பாதிக்கப்படுது, வருமானமும் பாதிக்கப்படுது. சில நபர்கள் கேட்கலாம், டெய்லியும் பார்த்து வாலெட்டில் வச்சு அதனால் என்ன பயன், நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்தால் தானே எதுக்காச்சும் யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று சொன்ன மாதிரி தான் நம்ம வேலையை சரியான முறையில் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். அதுக்குண்டான வேலையை எஸ்பிஐ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலையும் இதன் மூலிமா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். மதியத்துக்கு மேலே செக் பண்ணி பார்த்துட்டு ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய வேலையை செஞ்சு வேலெட்டில் உங்களுடைய அமௌண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.